கேரளா தடுப்பணை கட்டி வருவது பற்றி எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்த நிலையில் அவரை கள்ள மௌனம் எடப்பாடி பழனிசாமி என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். உடுமலை அமராவதி அணைக்கு வரும் நீரை தடுக்கும் வகையில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டி வருவது பற்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு இருந்தார். அவருக்கு பதிலளித்து அமைச்சர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் கள்ள மௌனம் சாதிப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கைவந்த கலை என்றும் விமர்சனம் செய்துள்ளார். காவிரி பிரச்சனையில் நடுவர் மன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு மாறாக கர்நாடகா கேரள அரசுகள் நடந்து கொள்ள முயற்சிக்கும் போதெல்லாம் அதனை மத்திய அரசு வாயிலாகவும் காவிரி மேலாண்மை ஆணையம் வாயிலாகவும் தமிழக அரசு எதிர்த்து வருவதாக கூறியுள்ளார். கேரளா கட்டிவரும் தடுப்பணை குறித்து பதிலளித்துள்ள துரைமுருகன், கர்நாடகா கேரளா அரசுகளின் சிறு பாசன விவரங்களை சேகரித்து கண்காணிக்க வேண்டும் என்று காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு அழுத்தம் தந்திருப்பதாக வலியுறுத்தியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். காவிரி தீர்ப்பை மீறும் வகையில் கேரளாவோ கர்நாடகாவோ செயல்பட முயன்றால் அதனை உறுதியுடன் எதிர்த்து தமிழகத்தின் உரிமையை சட்ட வழியில் மட்டுமின்றி அனைத்து வழியிலும் தமிழ்நாடு அரசு நிலைநாட்டும் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.